உலக வர்த்தகத்தையே கலக்கிய அமெரிக்கா மற்றும் சீனாவின் வர்த்தக போர் தற்போது மீண்டும் தலை தூக்கியுள்ளது. கடந்த வாரம் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இருநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களுக்கு இருபத்தாறு சதவீதம் வரியை விதிக்கப் போவதாக அறிவித்தார். இது உலகளாவிய அளவில் பங்கு சந்தைகளை அதிர்விக்கச் செய்தது. சீனாவும் இந்த நடவடிக்கைக்கு பதிலளித்து அமெரிக்கா நாட்டில் இருந்து வரும் முக்கியமான உற்பத்தி பொருட்களுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம் வரிகளை விதித்து இந்த வர்த்தக போரை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எலக்ட்ரானிக்ஸ், ஆடைகள், உலோகங்கள் போன்ற பல பொருட்கள் இப்போதும் வரி அதிகரிப்பால் பாதிக்கப்படுகின்றன. இந்த வர்த்தக போர் காரணமாக எஸ்பி ஐநூறு குறியீட்டு மதிப்பில் ஆறு சதவீதம் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. டோ ஜோன்ஸ் குறியீட்டு மதிப்பில் மட்டும் இரண்டாயிரத்து நூறு புள்ளிகள் குறைந்துள்ளன. நாஸ்டாக் குறியீட்டிலும் ஆறு சதவீதம் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய பங்கு சந்தைகள் அனைத்தும் இப்போது நெருக்கடியான நிலைமையில் உள்ளன. இந்த நிலைமையை பொருளாதார நிபுணர்கள் மிகுந்த கவலையுடன் கவனித்து வருகிறார்கள். உலகம் முழுவதும் முதலீட்டாளர்கள் தங்கள் முதலீடுகளை பின்வாங்கி பாதுகாப்பான வங்கிக் கணக்குகள் மற்றும் தங்க முதலீடுகளில் செல்வதைத் தொடங்கியுள்ளனர். இது சந்தைகளில் இருக்கும் திருப்பங்களை மேலும் அதிகரிக்கிறது. இந்த வர்த்தக போர் தொடர்ந்தால் உலகளாவிய பொருளாதார வளர்ச்சியையே இது பாதிக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஏற்கனவே கொரோனா மற்றும் ரஷ்யா-உக்ரைன் போர் காரணமாக சிக்கலில் உள்ள உலக பொருளாதாரம் இப்போது இந்த புதிய வர்த்தக போரால் மேலும் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. அத்துடன் இந்த நிலைமை வளர்ந்தால் நமது நாடான இந்தியாவுக்கும் இது நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும். இந்தியா ஒரு பெரிய ஏற்றுமதி நாடாக மாறிக்கொண்டிருப்பதால் உலக வர்த்தகத்தில் ஏற்படும் ஏதேனும் மாற்றங்கள் நமதிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சிறிய மற்றும் நடுத்தர தொழில்கள், ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்கள் மற்றும் பங்குச் சந்தை முதலீட்டாளர்கள் அனைவரும் இந்த நிலைமையால் சிக்கல்களில் சிக்கப்படுகிறார்கள். பணவீக்கம், வட்டி விகிதங்கள் மற்றும் வேலைவாய்ப்பில் ஏற்பட்டிருக்கும் தாக்கங்களை நாம் அண்மை காலங்களில் கண்டதோடு இப்போதும் அடுத்த கட்ட பிரச்சனைகளும் உருவாகலாம். முடிவில் இந்த வர்த்தக போர் ஒரு தீர்வுக்குப் போக வேண்டியது அவசியம். உலகம் முழுவதும் அமைதி மற்றும் பொருளாதார வளர்ச்சி நிலையாக இருப்பதற்கு பெரிய நாடுகள் ஒருமித்தமாக செயல்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான செய்தியாகும். இதற்கான பதிலடி நடவடிக்கைகள் எவை? அமெரிக்கா மற்றும் சீனா இடையே ஒருமித்த அணுகுமுறை உருவாகுமா? உலக பொருளாதாரம் மீண்டும் தன்னிலை கொள்வதற்கான பாதை என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் வரும் நாட்களில் வெளிப்படும்.